அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் ஏழாவது பாடமாக இருக்கின்ற கெமிக்கல் கைனடிக்ஸ் வேதிவினை வேகவியல் பாடத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய வகுப்பில் நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா அர்ஹீனியஸ் சமன்பாடு, அர்ஹீனியஸ் equation பற்றி பார்க்க போகிறோம். வினை வேகத்தின் மீது வெப்பநிலையின் விளைவு, the effect of temperature on reaction rate, அது சம்பந்தமாக அர்ஹீனியஸ் சமன்பாடு அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு கிளாஸ் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மோதல் கொள்கை, கொலிஷன் தேரி அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஞாபகப்படுத்தி பார்த்துட்டீங்களா? நல்லா அதை படிச்சுங்க, எழுதி பார்த்துங்க, ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. அப்போ மோதல் கொள்கை எந்தெந்த மாதிரியான வினைகளுக்கு பொருந்தும் அப்படின்றத பற்றி பார்த்துட்டு கொலிஷன் ரேட்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் ஆக்டிவேஷன் எனர்ஜினா என்ன அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம ஒரு மோதல் கொள்கையில என்ன வினைவேக மாறிலிக்கான சமன்பாடு அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம். சரியா? அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இனி நம்ம பார்க்க போகிறது அர்ஹீனியஸ் சமன்பாடு, அர்ஹீனியஸ் equation. இது எதற்காக வந்தது அப்படின்னா ஒரு வினை வேகத்தின் மீது வெப்பநிலை என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்றதுக்காக விளக்கம் கொடுக்கறதுக்காக அர்ஹீனியஸ் அப்படின்ற அறிவியல் அறிஞர் ஒரு சமன்பாட்டை கொடுத்திருக்காரு. அதை பற்றி தான் இன்னைக்கு கிளாஸ் நம்ம பார்க்க போகிறோம். கிளாஸ்க்குள்ள பா போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன கேள்விகளை உங்ககிட்ட நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் இட்லி மாவை பார்க்குறீங்க இல்லையா, அதோ இட்லி மாவு இருக்குது, அதே மாதிரி இந்த பக்கம் தயிர் இருக்குது. ஒரு சின்ன கேள்வி தான். இட்லி மாவு வந்து அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வீட்டில் வந்து வைப்பாங்க, பார்த்துருக்கோம். அது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளில் வந்து நல்லா ஒரு புளிப்புத்தன்மை வரும். அதுக்கப்புறம் நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றி சாப்பிட்லாம்னு வச்சுங்களேன். பட் ஏப்ரல் மே மாதத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு வந்து சீக்கிரம் புளிச்சிரும். பார்த்துருக்கீங்களா? அது வந்து அப்படியே பொங்கி வெளில வர அளவுக்கு புளிச்சிருக்கும் இட்லி மாவும் தோசை மாவும். தயிரும் அதே மாதிரி தான். நீங்கள் அப்படியே ஏப்ரல் மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு புளிச்சிரும். ஆனால் இதே நீங்கள் வந்து ஒரு டிசம்பர் நவம்பர் அக்டோபர் மாதங்களை பார்த்தீங்கன்னா புளிக்காது. அப்படியே நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும் போது ஏன் வந்து பொருள் வந்து சீக்கிரமாக கெட மாட்டேங்குது? இப்போ நீங்கள் ஒரு வாழைப்பழம் வந்து வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இல்லை ஏதோ ஒரு ஜூஸ் வைக்கிறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் நமக்கு சீக்கிரமாக கெட்டு போக மாட்டேங்குது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தாங்குது. இன்ஃபேக்ட் நம்ம பழைய குழம்பு எல்லாத்தையும் வந்து அதிலே வச்சு வீட்டில் வந்து வச்சு பார்த்துருக்கோம் இல்லையா, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் தாங்குது. அப்போது என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது சம்மந்தமாக தான் ஒரு ஜுராசிக் பார்க் படத்தில் வந்து ஒரு கான்செப்ட் சொல்லியிருப்பாங்க. அது சம்மந்தமான ஒரு விஷயமும் இது கூட நம்ம சேர்த்தே கூட அந்த கேள்வியை வந்து எழுப்பலாம். என்ன அப்படின்னா அழிந்து போன அந்த ஜுராசிக் டைனோசர் இனங்கள் வந்து மறுபடியும் வந்து மீட்டெடுப்பாங்க. அவங்க ஒரு பனி பிரதேசத்துல வந்து ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் போது ஒரு இது மாதிரி ஒரு மரத்தினுடைய பிசின் கிடைக்கும். அதுக்குள்ள ஒரு கொசுவானது உள்ள இருக்கும். அதிலிருந்து ரத்தத்தை எடுத்து அதை ஒரு தவளைக்கு செலுத்தி அதுக்கப்புறமா அதுல இருந்து டைனோசர் குட்டிகளை வந்து உருவாக்குவாங்க. இந்த படம் நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? அப்போ குளிர் பிரதேசத்துல இருக்கின்ற அந்த கொசுவினுடைய ரத்தம் வந்து அப்படியே இருக்கும், கெட்டு போயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தை வந்து அந்த படத்துல சொல்லுவாங்க. அதே தான் இங்கேயும் நான் உங்களை கேட்குறேன், ஏன் குளிரா இருக்கும்போது ஏன் நான் வந்து கெட்டு போக மாட்டேங்குது, அதே மாதிரி குளிர் நாள்ல ஏன் வந்து இந்த மாவுலாம் புளிக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு சின்ன கேள்வி. அப்போ இதுலயே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிடும். ஆஹ் வெப்பம், அதாவது வெப்பநிலை, டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு காரணமாக இருக்கு அப்படின்றது நீங்க தெரிஞ்சுப்பீங்க. மாவு புளிக்கிறது அப்படின்றது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான், உங்களுக்கே நல்லா தெரியும். ஆஹ் அதுல இருக்கிற பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த புளித்தலுக்கு வந்து காரணமா இருக்கு, நொதித்தல் நம்ம சொல்லுவோம் இல்லையா, கரெக்டா ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி தான் தயிர் புளிக்கிறதுக்கும் காரணம், ரைட்டா? அப்போ இது வந்து ஒரு ரியாக்ஷன் தான். இந்த ரியாக்ஷனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the temperature, கரெக்டா? மார்கழி மாசத்துல, அதாவது டிசம்பர் மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து சீக்கிரம் புளிக்க மாட்டேங்குது. ஆனால் இதே நீங்க ஏப்ரல் மாசத்துல பார்த்தீங்கன்னா சீக்கிரம் புளிச்சிருது. அப்போ டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஃபேக்டரா இருக்கு என்ன அப்படின்னா அந்த ரியாக்ஷனோட ரேட்ல. அதே மாதிரி தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிற பொருள்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்க உள்ள கூலிங்கான அந்த டெம்பரேச்சர் வந்து டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பொருளுடைய கெட்டு போகாத தன்மைக்கு வந்து காரணமாக இருக்கு. அதாவது ரியாக்ஷன் அந்த பயோடிகிரடேஷன் ப்ராசஸை வந்து குறைக்குது. டெம்பரேச்சர் வந்து கம்மியாக வைக்கும்போது நீங்கள் என்ன ஆகுதுன்னா அது குறையுது, அதனால அது கெட்டு போகாமல் இருக்கு கொஞ்ச நாள் வரைக்கும். அதே தான் இங்கேயும். ஆஹ் இதே வந்து அந்த மரத்தினுடைய அந்த பிசினில் இருக்க அந்த கொசுவானது வேற ஏதாவது ஒரு பாலைவனத்திலேயோ இல்லை வேற ஏதாவது ஒரு வெப்ப பிரதேசங்களோ இருந்திருந்தா கண்டிப்பா அதை வந்து அவங்களால அந்த படத்துல வந்து அது மாதிரி சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா அது குளிர் பிரதேசத்துல இருந்தது அப்படின்றதால அந்த ரத்தம் கெட்டு போகாம இருந்தது அப்படின்றதால அந்த ரத்தத்தை எடுத்து தவளைக்கு செலுத்தி டைனோசர் குட்டிகளை உருவாக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தினுடைய கதை வந்து போகும். அப்போ நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரலாம். என்ன அப்படின்னா டெம்பரேச்சர் ஒரு மெயின் ஃபேக்டர் எதுக்கு அப்படின்னா ஒரு வினை வேகத்திற்கு, ஒரு ரியாக்ஷன் ரேட் ஆஃப் the ரியாக்ஷனுக்கு temperature வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஃபேக்டரா இருக்கு, அது அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத நான் பார்த்தேன் இல்லையா. இது சம்பந்தமான ஒரு ஆராய்ச்சியை பண்ணி ஒரு ஈக்குவேஷனை கொடுத்தது தான் அர்ஹீனியஸ் அப்படின்ற சயின்டிஸ்ட். அர்ஹீனியஸ் அப்படின்ற சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்த வெப்பநிலையோட தாக்கம் எவ்வாறு ஒரு வினையில வந்து இருக்கு, ரேட் ஆஃப் the reaction எப்படி பாதிக்குது அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி ஒரு சமன்பாடு கொடுத்தாரு. அதுதான் அர்ஹீனியஸ் ஈக்குவேஷன் நம்ம படிக்க போறோம். இங்க பாக்குறீங்க இல்லையா, K equal to A into E power minus E A by R T. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு equation, K equal to A into E power minus E A by R T, K equal to A into E power minus E A by R T. இந்த ஈக்குவேஷனை வந்து அவர் டெரைவ் பண்ணியிருக்காரு. இதுல ஒவ்வொரு டேர்ம் என்னன்றதை நம்ம படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி இங்க ஒன்று சொல்லியிருக்காங்க பாரு, எக்ஸாம்பிள். ஹைட்ரஜன் கேஸையும் ஆக்சிஜன் கேஸையும் நீங்க வந்து ஒரு ரூம் டெம்பரேச்சர்ல வச்சீங்கன்னா ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வாட்டர் மாலிகுலை ப்ரொடியூஸ் பண்ணாது. ஆனா அதுவே நீங்க ஒரு எலக்ட்ரிக் ஆர்க்ல, ஒரு எலக்ட்ரிக் ஸ்பார்க்ல நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அந்த இருக்கிற ஹை டெம்பரேச்சர்ல வந்து ஹைட்ரஜன் கேஸும் ஆக்சிஜன் கேஸும் ஒன்னோட ஒன்று கம்பைன் பண்ணி நமக்கு வாட்டர் மாலிகுலை ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ கண்டிப்பா ஒரு டெம்பரேச்சர் வந்து ஒரு மெயின் ரீசனா இருக்குன்றதை இந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமா நல்லா புரிஞ்சுக்கலாம் இல்லையா. அப்படியே இருக்கும்போது ஹைட்ரஜன் கேஸும் ஆக்சிஜன் கேஸும் கம்பைன் ஆகுறது இல்லை. ஏன் நம்ம அட்மாஸ்பியர்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹைட்ரஜன் கேஸும் ஆக்சிஜன் கேஸும் இருக்கு, ஆனா அது ரெண்டுமே கம்பைன் ஆகிட்டு வாட்டர் ப்ரொடியூஸ் ஆகுறது இல்லை. ஏற்கனவே இருக்கிற வாட்டர் வேப்பர்ஸ் தான் வந்து கண்டென்ஸ் ஆகிட்டு நமக்கு மழையா வந்து பொழியுதே தவிர புதுசாலாம் வந்து ப்ரொடியூஸ் ஆகுறது கிடையாது, கரெக்டா? அப்போ மெயினா வந்து டெம்பரேச்சர் ஒரு முக்கியமான காரணத்தை கொடுக்குது அப்படின்றது தான் அர்ஹீனியஸ் பண்ண ரிசர்ச். அவர் அதன் அடிப்படையில் தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த ஈக்குவேஷனே கொடுத்துருக்காரு. அதை தான் இந்த பேராகிராஃப்ல வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த பேராகிராஃப்ல வந்து கொடுத்துருப்பாங்க. அர்ஹீனியஸ் எப்படி வந்து அந்த ஈக்குவேஷன் வந்து கொடுத்தாரு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக ஈக்குவேஷன் வந்துருவோம். இதில் மெயினாக ஒன்றும் பெருசாக சொல்றதுக்கு இல்லை. K equal to A into e power minus A by R T. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க்காக இருக்கு, முக்கியமான ஒரு பகுதி இந்த சாப்டர்ல. ரைட், இதில் கேன்றது என்னன்னு தெரியும் உங்களுக்கு, ரேட் கான்ஸ்டன்ட், அதாவது வினைவேக மாறிலி. அடுத்து இதுலேயே நம்ம இஏனா என்னன்னு சொல்லிட்டு ஏற்கனவே படித்தோம். இஏனா என்னன்னா ஆக்டிவேஷன் எனர்ஜி, கிளவு ஆற்றல்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிட்டோம். ஆறுன்றது பார்த்தீங்கன்னா இது முன்னாடி கிளாஸ்ல நம்ம பார்த்தோம், கேஸ் கான்ஸ்டன்ட், அது வேல்யூவோட தெரியும், eight point three one three one two something அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். டீன்றது டெம்பரேச்சர், அதாவது வெப்பநிலை. ஓகே, கெல்வின்ல வந்து கொடுக்க போகிறோம். இங்கே ஏன்ற ஒன்று மட்டும் எக்ஸ்ட்ரா நல்லா படிச்சுங்க. ஏன்றதுக்கு பேர் வந்து ஃப்ரீக்வன்சி ஃபேக்டர்னு பேர். ஃப்ரீக்வன்சி ஃபேக்டர், ஏன்றதுக்கு ஃப்ரீக்வன்சி ஃபேக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஸோ இங்கே வந்து ஏ என்பது அதிர்வெண் காரணின்னு சொல்லிட்டு தமிழில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீக்வன்சி ஃபேக்டர், அதிர்வெண் காரணி. அதை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஈக்குவேஷன் எப்போ எழுதினாலும் சரி அதுக்கு உண்டான டேர்ம்ஸுக்கு உண்டான விளக்கத்தை வந்து நீங்கள் எழுதணும். ஃபிசிக்ஸில் கூட இதே நார்ம்ஸ் அண்ட் ரூல்ஸ் தான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்போ ஏன்றது அதிர்வெண் காரணி, இஏ என்பது கிளவு ஆற்றல், ஆர் என்பது வாயு மாறிலி, டி என்பது வெப்பநிலை. சரியா? இது நல்லா வந்து பார்த்துட்டீங்களா? ஓகே, இது சம்பந்தமான இன்னும் ஒரு தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் நம்ம அடுத்து பார்க்க போகிறது. ரைட், இந்த அர்ஹீனியஸ் ஈக்குவேஷனில் அடுத்த வெர்ஷன் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, இஏ கிளவுறு ஆற்றல் கணக்கிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த K equal to A into e power minus E A by R T அப்படின்ற சமன்பாட்டை நம்ம எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த சமன்பாடு ஒன்று வந்து ரெண்டு பக்கமும் லாக் எடுக்கலாம். ஓகே, கால்குலேஷன் ஆஃப் ஆக்டிவேஷன் எனர்ஜிக்காக இதை நம்ம டெரைவ் பண்ணுறோம். ரைட்டா? கால்குலேஷன் ஆஃப் ஆக்டிவேஷன் எனர்ஜி இது புக்கில் வந்து பெருசாக கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் நான் இதை வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி ஷார்ட் பண்ணியிருக்கேன், பாருங்க, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா டவுட் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னா அர்ஹீனியஸ் ஈக்குவேஷன் எழுதிக்கிங்க. இது கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, எவ்வாறு கிளவுறு ஆற்றலை கணக்கிடலாம் அல்லது how will you calculate the activation energy அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து இந்த டெரிவேஷனை போடணும். அர்ஹீனியஸ் ஈக்குவேஷன் எழுதிக்கங்க. K equal to A into e power minus E A by R T தான் அர்ஹீனியஸ் ஈக்குவேஷன். இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் லாக் எடுக்கணும். சரியா? அப்போ லாக் எடுக்கும்போது நம்ம எப்படி எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே எழுதியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃபார்முலாலாம் நான் சொல்லிடுறேன் பாருங்களேன். ஸோ இந்த ஃபார்முலாலாம் ஞாபகம் வச்சுங்க. லாக் ஆஃப் எக்ஸ் பவர் ஏவை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ இன்ட்டு லாக் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அதாவது ஏ வந்து முன்னாடி வரும், லாக் எக்ஸ் வந்து அப்படியே எழுதிக்கலாம். இது ஒரு ஃபார்முலா. அப்புறம் L N of E equal to ஒன்னு, வேல்யூ வந்து ஒன்று. லான் இ அப்படின்னா அதுக்கு வேல்யூ வந்து ஒன்று. லாக் டென்னுக்கும் வந்து வேல்யூ வந்து ஒன்று, அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். Log A minus log B equal to log of A by B, இது ஒரு formula. Log A plus log B equal to log of A into B. சரியா? இந்த ஃபார்முலாத்தையும் நல்லா முதல்ல படிச்சிருங்க. லாக் ஆஃப் எக்ஸ் பவர் ஏன்னா என்ன, A into log X, ln of E அப்படின்னா அது வேல்யூ வந்து ஒன்று, லாக் டென் வந்து ஒன்று, log A minus log B equal to log A by B, log A plus log B equal to log A B. சரி, இப்போ வாங்க ரெண்டு பக்கமும் நம்ம வந்து லாக் எடுக்க போகிறோம். அப்போ இங்கே வந்து என்ன ஆகும் அப்படின்னா எல்என்கே அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஏன்னா இது பேஸ் இஏ கொண்ட மடக்கை, அதனால லான் அப்படின்னு லான் கேன்னு சொல்லிட்டு வரும். இங்கே நம்ம அது மாதிரி லான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்கே ஒரு எல்என் தான் வரும். Ln A into e power minus E A by R T. So இது ஆல்மோஸ்ட் வந்து இந்த ரேஞ்ச் மாதிரி இருக்கா, லாக் ஆஃப் ஏபி மாதிரி இருக்கா? அதை நம்ம பிரிச்சு எழுதலாமா? பிரிச்சு எழுதும்போது என்ன எழுதுறாங்க பாருங்க, ln of A plus ln of e power minus E A by ஆர்டின்னு சொல்லிடுறாங்களா? ரைட். இப்போ உங்களுக்கு இந்த ஃபார்முலா வந்து இங்கே மேட்ச் அப்ளை பண்ணலாமா? Ln of e power minus E A by R T, இந்த பவர்ல இருக்கிற இஏ பை ஆர்டியை மைனஸ் இஏ பை ஆர்டியை முன்னாடி கொண்டு வரலாமா? ஏன்னா இங்கே என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, log of x power a equal to a into log of எக்ஸ்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ முன்னாடி கொண்டு வந்தா இங்கே வெறும் லான் இ மட்டும் தான் இருக்குமா? லான் இக்கு வேல்யூ என்ன? ஒன்னா. அப்போ ln K equal to ln A minus E A by R T. இது ஈக்குவேஷன் நம்பர் டூ. ரைட்டா? இந்த டூ கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ண போறோம் பாருங்க. Ln of K equal to ln of A minus E A by R one by T அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம பிரிச்சு எழுதுறோம். காரணம் என்ன அப்படின்னா இது y equal to c minus எம்எக்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குது. இது வந்து நேர்கோட்டு சமன்பாடு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், மேத்ஸில் நல்லா படிச்சிருப்பீங்க. நேர்கோட்டு சமன்பாடு வடிவில் இருக்கிறதுனால இதுக்கு நேர்கோடு கிடைக்கும். ஒய் ஆக்சஸ்ல வந்து நம்ம கே லானுடைய அதாவது வினைவேக மாறினுடைய மடக்கை மதிப்பை எடுத்துக்கிட்டு எக்ஸ்எக்ஸ்ல வந்து ஒன் பை டி வேல்யூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ஸ்லோப் கிடைக்கும். அது எது ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா இஏ பை ஆர்க்கு ஈக்குவலாக இருக்குது, வித் கான்ஸ்டன்ட் வந்து லான் ஏக்கு வந்து ஈக்குவலாக இருக்க மாதிரி ஒரு சம ஒரு நேர்கோடானது கிடைக்கும். இது தெரிஞ்சு வச்சுட்டிங்களா? சரி, இப்போ நம்ம அடுத்தது போகலாமா? சமன்பாடு ரெண்டு இது அங்கே இருக்கு இல்லையா? இந்த சமன்பாடு ரெண்டு வெவ்வேறு வெப்பநிலை, இருவேறு வெப்பநிலை எப்படி மாறப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? ஒரு டி ஒன் அப்படின்ற வெப்பநிலை, டி டூன்ற வெப்பநிலை. அப்போ டி ஒன் அப்படின்ற வெப்பநிலையில கே உடைய மதிப்பு வந்து கே ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கலாமா? இது வந்து அந்த சமயத்துல சரி, அந்த சமயத்துல இருக்கிற விளைபொருள் வினைபடு பொருளுடைய செறிவு. நம்ம இதுதான் வந்து மெயின். அப்போ T equal to T one என்ன, K equal to K one. இதை நம்ம சமன்பாடு ரெண்டு இதுவுமே அப்ளை பண்ண போறோம். அப்போ ln of K one equal to ln of A minus E A by R T ஒன்னு வரும். இது ஈக்குவேஷன் நம்பர் த்ரீன்னு மென்ஷன் பண்ணிக்கலாமா? அதே மாதிரி இன்னொரு வெப்பநிலையில் டி ஈக்குவல் டு டி டூனா K equal to K two. இது தூக்கி நம்ம ஈக்குவேஷன் ரெண்டுல சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ ln of K two equal to ln of A minus E A by R T two. இது ஈக்குவேஷன் நம்பர் ஃபோர்னு வச்சுக்கலாமா? ஓகே, இது ஈக்குவேஷன் நம்பர் ஃபோரு, இது ஈக்குவேஷன் நம்பர் த்ரீ. இப்போ equation number four minus three வந்து நம்ம எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறத எழுதிப்போம், எல்ஹெச்எஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறத எழுதிப்போம். Ln of K two ln of K two minus ln of K one equal to இங்கே பாருங்க ln A minus E A by R T two minus ln A minus E A by R T ஒன்னு வருமா? அப்போ அந்த மைனஸ் நான் அப்படியே உள்ள கொடுத்தோம் அப்படின்னா மைனஸ் லான் ஏன்னு வருமா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ஸா இஏ பை ஆர்டி ஒன்னு வருமா? இப்போ இந்த லான் ஏக்கும் லான் ஏக்கும் கேன்சல் பண்ணிடலாமா? பிளஸ்ல இருக்கிற இஏ பை ஆர்டி ஒன் முன்னாடி தூக்கி எழுதிக்கலாமா? அதே மாதிரி ln of A two K two minus K ஒன்னு ln of K two by K one எழுதலாமா? ஏன்னா இங்க பாருங்க log A minus log B log A by பின்னு எழுதணும் இல்லையா? அதே மாதிரி ln K two by K one equal to E A by R T one இது முன்னாடி எழுத போறீங்க minus E A by R T two.
ரைட்டா? சரி, இதில் பாருங்க, இஏ பை ஆர் வந்து காமனாக இருக்குது, அது எடுத்துகிட்டு போகிறோம். One by T one minus one by T two. இது ரெண்டுத்தையும் எப்படி நீங்கள் மைனஸ் பண்ணணும்னு தெரியும். இது வந்து எல்சிஎம் மாதிரி எடுப்பீங்க, இது இந்த பக்கம் கொண்டு போவீங்க, இது இந்த பக்கம் கொண்டு போவீங்க. அப்போ T two minus T one கரெக்டாக பாருங்க, இங்கே பாருங்க, இதோ இங்கே பாருங்க, T two minus T one divide by T one T டூன்னு பெருக்கிப்பீங்க. இது வந்து ஒரு formula. One by T one minus one by T டூன்றது ஒரு formula. T two minus T one divide by T one T two அப்படின்றது இங்கே எழுதியிருக்கேன். இஏ பை ஆர்ன்றது முன்னாடி எழுதியிருக்கேன். இந்த எல் என்ன இப்போ லாகாக மாற்ற போகிறேன், பேஸ் டென் லாகாக மாற்ற போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும், டூ பாயிண்ட் த்ரீ not த்ரீயால் multiply பண்ணணும். அப்போ two point three nought three log of K two by K one equal to E A by R T two minus T one divide by T one into T two. இப்போ நமக்கு log of K two by K one தான் வேணும். டூ பாயிண்ட் த்ரீ அந்த பக்கம் எது போயிடுங்க. Log of K two by K one equal to E A by two point three nought three into R T two minus T one divide by T one into T two. அப்போ நம்ம இஏ வேல்யூ வேணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ண இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. நமக்கு வந்து கே டூ உடைய வேல்யூ தெரிஞ்சா, கே ஒன் உடைய வேல்யூ தெரிஞ்சா, அதை ரெண்டுத்தையும் வகுத்து அதுக்கு லாக் எடுத்து அதுக்கப்புறம் இந்த T two minus T one divide by T one T two இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரல, அது கூட பெருக்கி two point three nought three into R வந்து அது கூட பெருக்கணும் அப்படின்னா நமக்கு இஏ எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷன் கிளவுறு ஆற்றலை வந்து கணக்கீடு செஞ்சிடலாம். ஸோ இப்போ நான் சொன்னது உங்களுக்கு கொஞ்சம் புரியலன்னா மறுபடியும் கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி வீடியோவை வந்து பேக்வேர்ட் பண்ணி நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்படியும் உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்கள், நான் தகவல் சொல்கிறேன். ஓகே, அப்போ இன்னைக்கு கிளாஸில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்றத நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். இன்னைக்கு கிளாஸில் அர்ஹீனியஸ் ஈக்குவேஷன் பற்றி பார்த்தோம். The effect of temperature and reaction rate அப்படின்ற தலைப்பில் அதை பார்த்தோம். ஸோ அதெல்லாம் நான் நிறைய எக்ஸாம்பிள் சொன்னேன். அர்ஹீனியஸ் வந்து ஒரு முக்கியமான ஈக்குவேஷனை டிரைவ் பண்ணியிருக்காரு, எப்படி வந்து டெம்பரேச்சர் வந்து ஒரு ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை வந்து பாதிக்குது அப்படின்றதுக்காக. K equal to A into E power minus E A by R T, A என்பது அதிர்வெண் காரணி, மற்றெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இவர் தான் வந்து அர்ஹீனியஸ். அதுக்கப்புறம் அர்ஹீனியஸ் ஈக்குவேஷனை வந்து வச்சு பேஸ் பண்ணி இஏ கிளவுறு ஆற்றல் வந்து எவ்வாறு கணக்கிடலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஸோ அதனுடைய ஸ்டெப்ஸ் தான் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணேன். நல்லா படித்து எழுதி பார்த்துங்க, நல்லா எழுதி பாருங்க. இந்த லெசனில் நிறைய டெரிவேஷன் வருது, அப்போ தான் மனசில் தங்கும். நல்லா எழுதி பாருங்க. மறுபடியும் நான் உங்களை அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.